குறிக்கிறது? உங்கள் குருட்டாட்டம் எதை குறிக்கிறது? இந்த குருட்டாட்டத்தை குறித்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். உயிர் தெழுந்த பிறகு பாருங்க ஒரு குருட்டாட்டம். கல்லறைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கல்லறைக்கு போச்சதம்மா மகதலேனா மரியாளும் அந்த மரியாளும் ஏன் போனாங்க? சரீரத்தின் நிமித்தம் அவருக்கு கண்ணீரோடு போகிறாங்க. கல்லறையில் போனால் வெளிச்சமாக ரெண்டு பேர் பிரகாசிக்கிறாங்க. அவர்கள் சொல்லுகிறாங்க, இங்கு இல்லை இயேசு கிறிஸ்து, அவர் உயிர் தெழுந்தார். அதைத்தான் அவர் சொன்னார், எருசலேமில் காத்திருங்க, கல்லறைக்கு வாங்கன்னு சொல்லலை. ஆனால் இவர்கள் மாம்ச ரீதியாய் போகிறாங்க கல்லறைக்கு. அதன் பிறகு என்ன நடக்கிறது? அங்கே அந்த சத்தத்தை கேட்டதும் அந்த தேவ தரிசனம், நீங்கள் தூதரை காணும்படி அழைக்கப்படவில்லை, தேவனை தரிசிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. சிருஷ்டியை சேவியாமல் சிருஷ்டிகரை சேவிக்க வேண்டும். அதுதான் குருட்டாட்டத்திலிருந்து நாம் வெளியே வருவதற்கான காரணம். அதைத்தான் இயேசு பூமியில் இருந்த பொழுது சொல்லிவிட்டு கடந்து சென்றார். வேணையா, நீங்கள் எருசலேமில் காத்திருங்க, தேற்றவாளன் வருவார், எருசலேமில் காத்திருங்க. எருசலேமிலெல்லாம் போக முடியல. ஏன் போக முடியல? ரோமபுரி அரசாங்கம் அவ்வளோ கடும் உத்தரவு போட்டிருக்குது. இயேசு நாமத்தை உச்சரிக்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் தீவிரவாத லிஸ்ட்டில் வந்துடுவாங்க, அரசுக்கு விரோதமான ஒரு குற்றவாளிகளாக மாறுவாங்க, தேசிய ரீதியான குற்றவாளிகளாக மாற்றி விடுவாங்க. ஆகையால் இவங்க எருசலேம் போல தேவன் சொன்னதை விட்டு விட்டு தேவன் எங்கே ஆட்சேபனை இருக்கிறதோ அந்த இடத்துக்கு போக சொல்லுகிறார். அதுக்கு போகிறதுக்கு ஆவிக்குரிய பலன் இல்லை. கல்லறைக்கு போகிறதுக்கு கொண்டு மாம்ச பலனில் ஓடுறாங்க. ஏன் இந்த ஓட்டம்? இந்த பெருந்திரள் கல்லறையில் போய் இயேசுவை தேடி கொண்டு இருக்கிறது. தேவன் அங்கீகரிக்காத காரியங்கள் சிலதெல்லாம். ஏன் கல்லறையில் போய் அவங்க போய் தங்களுடைய தேவபக்தியை காட்டுகிறாங்க? ஏன்யா? அதனால்தான் இந்த இயேசு என்ன சொன்னாரோ அதற்கு எதிர்மறையாக செய்யப்பட்ட காரியம் இன்று வரை அது ஒரு பெரிய திருநாளாகவே இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படுகிறது. ஏன்? இதை உருவாக்குனது யார்? குருட்டாட்டம். குருட்டாட்டத்தின் கீழே இது நடந்து கொண்டிருக்கிறது. இவரெல்லாம் குருடர்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறாங்க, பார்த்து நடந்து கொள்ளுங்க என்று இயேசு சொன்னதுக்கான காரணம் இதுதான். ஏன் இவர்கள் குருடருக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறாங்க? என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? நான் நினைப்பின தூதனை அல்லாமல் செவிடன் யார்? சொல்கிறதும் கேட்கறது கிடையாது. எருசலேமில் காத்திருக்கும்படி சொன்னால் இவங்க போய் கல்லறைக்கு போகிறாங்க. அப்புறம் எருசலேமை போன பொழுது தான் பரிசுத்தாவியன் வருகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை எச்சரிக்கிறார். நீ எங்கு போய் கர்த்தரை தேடி கொண்டிருக்கிறாய்? தேடக்கூடாத இடத்துல தேடாதீங்க, இருக்க சொன்ன இடத்துல இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.